சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து body polish powder. Body polish powder எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னா, இப்போ பாருங்கள், நான் கூட ஊருக்கு போயிட்டு வந்தேன், டேனாக எடுத்து. இது வந்து பாடி பாலிஷ் பவுடர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து டூ தௌசண்ட் ருபீஸு. இது ரெண்டு இதை வந்து என்ன பண்ணணும்னா, ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸை அரை கிலோ பயிறு மாவில் வந்து கலந்துட்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து விளக்கெண்ணெய் ரெண்டு ஸ்பூனு, இது ரெண்டு ஸ்பூனு வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி நைட்டு நீங்கள் குளிச்சுட்டு சோப்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு இது போட்டு தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு படுத்துட்டிங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த கொலோஜன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து குறையாது. நல்ல ஸ்கின்னு வந்து டைட்டாக இருக்கும், சின்ன பசங்களோட ஸ்கின் மாதிரி இருக்கும். அதோடு இல்லாமல் ஸ்கின்னில் வந்து அந்த டேனு, இந்த சுருக்கம் இதெல்லாம் வந்து ஸ்லோவாக போயிடும். இந்த பாலிஷ் பவுடரை போட்டு குளிச்சுட்டு நீங்கள் இந்த மாய்ஸ்சரைசர் கூட போடலாம். சில பேருக்கு ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்கும், ஸோ அவங்க இந்த மாய்ஸ்சரைசரையும் யூஸ் பண்ணலாம். இப்போ என்னன்னாக்கா உங்களுக்கு ஸ்கின்னோட டெக்ஸ்சர் வந்து ஃபேஸில் ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும், இந்த பக்கம் ஒன்று இருக்கும், எல்லாம் இருக்கும். இது வந்து நீங்கள் கரெக்டாக ஈவன் ஸ்கின் டோனாக மெயின்டைன் பண்ணணும். அதோட இல்லாமல் ஸ்கின்னில் அரிப்பு இந்த மாதிரி எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சாக்கா நீங்கள் இந்த பாடி பாலிஷ் பவுடரை என்னை கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னீங்கன்னா, உங்கள் ஏஜ், உங்கள் ப்ராப்ளம் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த பாலிஷ் பவுடரை நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போம். ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். எல்லாமே ப்யூர் ஹெர்பல். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் nine two four eight zero six double eight double nine. உங்களுக்கு வந்து ஜென்ரல் மெயின்டெனன்ஸ்க்கு என்ன பண்ணணும் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். நீங்கள் அது பிரகாரம் மெயின்டைன் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.